கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். 8வது மாதம் வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திக்கிறேன். இந்த வாக்குத்தத்தம் கர்த்தருடைய ஏவுதல் நிமித்தமாய் உங்களோடு பேசும்படியாய் கொடுக்கப்பட்ட வேத வசனம் என்னவென்றால் ISAIAH 54:10 வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் இன்னைக்கு நம்ம மேலே மனது உருகி என்ன சொல்கிறார் என்று பார்த்தோமானால், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமலும் இருக்கும் என்று சொல்கிறார். அப்போ மலைகள் ஒருவேளை அது கூட விலகி போகும். ஆனால் மலை நிரந்தரமாய் நிலைத்து இருக்கிற அந்த மலை கூட ஒரு கட்டத்தில் அது விலகி போக வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவைகள் எல்லாம் ஒளிந்து போக வாய்ப்புகள் உண்டு. ஆயினும் அவருடைய வார்த்தை ஒன்று கூட ஒளிந்து போவதில்லை. ஆனால் அவர் ஏன் மனது உருகிறார் என்று பார்த்தோமானால், நம் மீது இருக்கிற அந்த நுகங்கள் எடுத்து போடுவதற்கும் நாம் செய்த பாவங்களினுடைய அந்த தண்டனையாக அதனுடைய அடிமைத்தனத்தில் சிக்கி கொண்டு அவைகளிலிருந்து விடுதலை ஆக்கப்பட முடியாமல் போராடி கொண்டிருக்கிறோம் அல்லவா? இவைகளிலிருந்து நம்மை விடுதலை செய்ய நாம் அறியாத காரியங்களிலே சிக்கிக் கொள்கிறோம், அனைத்து பாடுகளிலே அகப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இவைகளிலிருந்து எப்படி நாம் விடுவிக்கப்பட முடியும் என்று பார்த்தோமானால் அதற்கு ஒரே ஒரு காரியம்தான், அவர் நம் மீது மனது உருகிறார். அவர் மனது உருகிதான் அவர் நம்மளுடைய பாவங்களை முற்றிலும் நம்மிலிருந்து நீக்கி போடுவதற்காக தன்னை தானே சிலுவையிலே முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. அதற்கு ஒரே காரணம், நம் மீது இரக்கமாய் இறங்கி அவருடைய மன உருக்கத்தினாலே நம்மை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். அப்போ பாருங்க, அவருடைய இரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது என்று பார்த்தோமானால், எங்கெல்லாம் நாம் சிறைப்பட்டிருந்தோமோ, எங்கெல்லாம் அகப்பட்டு ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருந்த பொல்லாங்கனுடைய முகத்திரையை கிழித்து போடுவதற்காக, சத்ருவின் போராட்டத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காகவே அவர் நம் மீது கிருபையாக இருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் கிருபை என்றால் என்ன அப்படின்னா, மனுஷன் அநேக காரியங்களை செய்ய பிரயாசப்பட்டாலும் அவனுடைய பிரயாசனுடைய முடிவு அது முடியாத ஒரு கட்டத்தில் திக்கி திணறி போய் நிற்கும் பொழுது தான் கர்த்தருடைய கிருபை அதை நடத்தி அதை முற்றிலுமாய் மாற்றி போடும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது இயேசுவா அநேக இஸ்ரேல் ஜனங்களை அழைத்து கொண்டு போகும் பொழுது கானா தேசத்திற்கு போகணும். அதற்கு தடையாக எரிகோ கோட்டை இருக்கிறது. அப்போ கர்த்தர் அங்கே அவர்களோடு இடைப்படுகிறார். அவர் சொல்றார், இந்த எரிகோ கோட்டை எப்படி தாண்டி போக முடியும், எப்படி இந்த எரிகோ கோட்டை விழும்? ஆனால் பாருங்க, 7 முறை 7 நாள் அதை சுற்றி வரும்படியாக சொல்லி 7வது நாள் அங்கே 7 தரமாக சுற்றி வரும், வெறுமையாக அல்ல. அதை சுற்றும் பொழுது, அதை அந்த எரிகோ கோட்டையை சுற்றி வரும் பொழுது அவர்கள் எக்காலம் ஊதி பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அப்போ பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை சுற்றி அப்படி 7 நாள் சுற்றினார்கள். 7வது நாள் 7 முறை சுற்றும் பொழுது அந்த எரிகோ கோட்டையே விழுந்தது. இப்படி ஒரு காரியம் நடக்குமா அப்படி என்று பார்த்தால் நடந்ததை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ அதுதான் கிருபை. அப்போ ஒரு யுத்தம் இல்லை, ஒரு அதை இந்த கோட்டையை இடிப்பதற்கான எந்த ஆயுதமும் எடுத்துக்கொண்டு போகவில்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தரை துதித்தார்கள். அவர்கள் எக்காலம் ஊதி கர்த்தரை துதித்தார்கள். 7 நாளும் 7 தரம், அதாவது 7 நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை அதை சுற்றி அவர்கள் சுற்றி வந்து அதை துதித்து வந்தார்கள். ஆனால் 7வது நாள் 7 முறை சுற்றி வரும் பொழுது அவர்கள் விழுந்தது என்றால் அதுதான் கிருபை. அது விழுந்தது, அதை கடந்து போனார்கள். அப்போ பாருங்க, அதே போலதான் மோசேயின் காலத்தில் அங்கே செங்கடல் இரண்டாய் பிளந்தது என்றால் அங்கே வழி இல்லாத அந்த நெருக்கமாய் அங்கே எங்கே போவது என்று அறியாமல் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் அங்கே தவித்து கொண்டிருந்த நேரத்தில் தான் மோசேயினுடைய கோலை நீட்டும்படி கர்த்தர் சொன்னார். அது நிமித்தமாய் அது தடையாக இருந்த சமுத்திரம் வழிவிட்டது. பின் தொடர்ந்து வந்த அந்த பார்வோன் சேனை முற்றிலுமாய் அந்த செங்கடலை அவிழ்ந்து போனதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவர்கள் செட்டு மடிந்து கடந்ததை இஸ்ரேல் ஜனங்கள் கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, யாரெல்லாம் துரத்தி வந்தார்களோ அவர்கள் மடிந்து போனார்கள், மரித்து கரையோரமாய் அவர்கள் பிணமாய் கடந்ததை இஸ்ரேல் ஜனங்கள் கண்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ நம்மை துரத்துகிறதும் நம்மை போராடுகிறோம் சத்ரு விழும் வேண்டுமானால் நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுது அவருடைய கிருபை நம்மோடு நிலைத்திருக்கும். அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்மோடு போராடுகிற எந்த போராட்டமாக இருக்கட்டும், தடையாக இருக்கட்டும், இவைகளிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். மனுஷனால் கூடாத காரியம்தான், ஆனால் தேவனால் கூடும் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்ப தேவனால் கூடுகிறது என்ன என்று பார்த்தோமானால் அதுதான் கிருபை. அந்த கிருபை தான் அது ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே புது கிருபையினால் என்னை கர்த்தர் நடத்துகிறார் என்று தாவீது சொன்னது போல ஒவ்வொரு நாளும் வருகிற இன்னல்கள் பாடுகள் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தருடைய கிருபையும் அது ஒவ்வொரு நாளும் புது புது கிருபை நிமித்தமாய் இவைகளிலிருந்து கடந்து போக செய்கிறார். அப்போ நாம் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் செய்ய முடியுமா, இனி நம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காண முடியுமா, இனி நம் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து தொய்ந்து போயிருந்தீர்களானால் அது உயிரடையும்படியாக கிருபை இறங்கி வரும். நீ எங்கே முடிந்தது என்று நினைக்கிறாயோ அங்கிருந்து கர்த்தர் தூக்கி விடுகிறார். அதுதான் கிருபை. அப்போ எங்கே மனுஷனுடைய பலன் குன்றி போகிறதோ, இதுக்கு மேலே வழியே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது தான் அவனுடைய பலனை பலப்படுத்தி அவன் முடிந்தது என்று நினைத்ததை தொடர செய்கிறார் பாருங்க. அதுதான் கிருபை. அந்த கிருபையை நமக்கு விட்டு விலகாமல் இருக்கும். அது நம்முடைய முடிவு பரியந்தம் அது நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் கர்த்தரை நம்பி அவரோடு இணைந்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தான் அவருடைய கிருபை நம்ம விட்டு விலகாது. தாய் தன் பாலகனை மறப்பாலோ, மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. அப்போ பாருங்க, பெற்ற தாய் தன் பிள்ளையை மறக்கவே மாட்டாள். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, அவள் அந்த 10 மாதமாய் சுமந்த இந்த நாட்கள் அவள் சரீரத்தினுடைய ஒரு பாதி சரீரம். அப்போ அது வெளியே வந்து ஒருவேளை பிள்ளை மறந்திருக்கலாம், ஆனால் தாய் ஒருபோதும் மறக்க மாட்டாள். அது தேடிக்கொண்டே இருப்பாள் இல்லையா, காண வேண்டும் என்ற வாஞ்சையோடு இருப்பாள். ஆனால் அப்படிப்பட்ட தாய் கூட ஒருவேளை அந்த பிள்ளையை மறந்தால் கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ பாருங்க, அதுதான் கிருபை. நாம் அதற்கு பாத்திரவான்களே அல்ல. ஒரு கட்டத்தில் நம்ம நினச்சி பார்த்தா நம்ம அதிர்ச்சி, நம்ம வந்து ரொம்ப பரிசுத்தவான்கள், நாம் தேவனோடு தேவனுடைய பிள்ளைகள், தேவன் சாயலை பெற்றவர்கள், நாம் வித்தியாசமானவர்கள், நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று எல்லாம் சொல்லுவோம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், அதனால தான் நமக்கு அந்த கிருபையா இல்லை. நாம் மிகவும் பாவி, நாம் ஒருவேளை பாவமே செய்யலை என்று சொல்லி கொண்டிருந்தோமானால் நாம் தான் நம்மை நாமே வஞ்சித்து கொண்டு இருக்கிறோம். அதனால் இந்த உலகம் பாவத்தின் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம். அதனால் இடறுவது மிக லகுவான ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். இவைகளை விட்டு விலகி நாம் நிற்பது அவருடைய கிருபை. அதான் அவர் கிருபை இல்லாவிட்டால் நாம் எங்கே விழுவோம் என்று அறிந்து கொள்ளக்கூட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையான ஒரு நாட்களில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்து கூட கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. அவன் பாருங்க, பாவியான நம்மை மீட்டு கொண்டு நாம் அவருடைய கிருபையில் நிலைத்திருப்பதற்காக தான் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் வந்து பாவம் பண்ணவே இல்லை, நான் பாவி அல்ல, நான் பரிசுத்தவான், என்னுடைய ஜெபத்தை மாத்திரம் கர்த்தர் கேட்பார். அப்படி இல்லை, பாவியின் ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்பார். ஏன்னா கர்த்தர் வந்த பூமியை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்ததே அதனுடைய நோக்கம் என்ன என்றால் பாவியாகிய நம்மை ரட்சிப்பதற்காக, மீட்டுக்கொள்வதற்காக, பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டுமே, அதற்காகவே நம்முடைய சிந்தைகளை அவிழ்த்து தெளிவான புத்தியை கொடுத்து தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் தந்தருளினார். ஆனால் அந்த ஆவியிலே நாம் நிலை நிற்க வேண்டும். அப்போ அது எங்கிருந்து வந்தது என்றால் அது கிருபை நிமித்தமாய் தரப்பட்டது. இந்த கிருபை இல்லாவிட்டால் நமக்கு ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியாது. இந்த பூமியில் உள்ள எந்த காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ அறிந்து கொள்ள முடியாவிட்டால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிக கடினமான காலகட்டத்துக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அப்போ உலகத்தையும் அறிந்து தேவனுடைய சித்தத்தையும் நிறைவேற்றும்படி அதை நாம் செயல்படுத்த வேண்டுமானால் அவருடைய கிருபை நமக்கு வேண்டும். அவர் கிருபை இல்லாமல் நாம் நிலைத்து நிற்க முடியாது. அப்போ இன்னைக்கு அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை.
அப்போ விலகாமல் உன்னை கடைசி வரைக்கும் நான் வழி நடத்துவேன், உன்னை கைப்பிடித்து இருக்கிறேன், உன்னை விட்டு விலகாமல் உன்னை வழி நடத்துவேன். இது யோசுவாவுக்கு கர்த்தர் கொடுத்தது. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்களித்து அதோடு விடவில்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஒரு வாக்கு தத்தத்தை அங்கே பண்ணுகிறார். அதுதான் கிருபை. அதனால் யார் மறந்தாலும் சரி, நம்மை படைத்து உருவாக்கி வழி நடத்துகிற கர்த்தர் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அந்த கிருபையிலே உன்னை நடத்துவாராக. இரண்டாவது நாம் பார்த்தோமானால் அவருடைய சமாதானத்தினுடைய உடன்படிக்கை. அப்போ உடன்படிக்கை எப்படிப்பட்டது? அது சமாதானத்துக்கு உரியது, அது நிலை பெறாமல் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அவருடைய சமாதானம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் நம்மை சிருஷ்டித்த நாளிலிருந்து நாம் தடுமாறும் பொழுதெல்லாம் நம்மை உருவாக்கி நிலைநிறுத்தி சமாதானத்தோடு வழி நடத்துவதற்காக தான் அவருடைய உடன்படிக்கை நமக்கு தந்தருளினார். இப்போ எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை அழைத்து வரும் பொழுது அங்கே ஒரு சமாதானத்தினுடைய உடன்படிக்கை அங்கே பண்ணுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 400 வருடங்களுக்கு மேலாக இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அவர்களை அங்கிருந்து அழைத்து வந்ததுக்கு ஒரு காரணம் உண்டு. அவரை துதிப்பதற்கும் அவரை ஆராதனை செய்வதற்கும் அவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அநேக விதமான வாதைகள், அதாவது 10 விதமான வாதைகள் நிமித்தமாய் பார்வோனை தண்டித்து இவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தது காரணமே இவர்கள் நாம் ஆராதிக்க போகிற தேவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும், அதன் மாத்திரமல்ல அவர்கள் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்குள்ளாக ஒரு உடன்படிக்கையும் கர்த்தர் செய்கிறதை பார்க்கிறோம். அவர் சமாதானத்தினுடைய உடன்படிக்கை, அவர் கூட்டி சேர்க்க வேண்டிய அந்த கானா தேசத்துக்கு வரைக்கும், அங்கே கொண்டு வர்றது வரைக்கும் அந்த தேசம் நான் உனக்கு கொடுப்பேன், உன் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்று ஒரு வாக்கு தத்தத்தை பண்ணி அதுதான் சமாதானத்தினுடைய உடன்படிக்கை சொல்லி அழைத்து கொண்டு வந்ததை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்படிதான் நம் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பவர், தலைமுறை தலைமுறை ஆசீர்வாதத்தை தருகிறவர். அப்போ அதுதான் சமாதானத்துக்கு உரிய ஒரு உடன்படிக்கை. அப்போ அது மனிதரோடு தேவன் ஏன் உடன்படிக்கை செய்யணும் அப்படி என்று பார்த்தோமானால், அவர் உன்னிடத்தில் ஒன்றை ஒன்று தான் எதிர்பார்க்கிறார். நான் யார் என்பதை உன் பிள்ளைகளுக்கு ஊற்றி வளர்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அவர் அதை விரும்புகிறார். அதனால தான் சொல்றாரு, நீ உட்கார்ந்திருக்கும் பொழுது, எழுந்திருக்கும் பொழுது, படுத்திருக்கும் பொழுதெல்லாம் எகிப்தில் நடந்த அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் உன் பிள்ளையினுடைய பிள்ளையிடத்தில் சொல்லு என்று சொல்வது மாத்திரமல்ல, நிலைக்காலிலே அதனுடைய அடையாளத்தை எழுதி போடு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்து கொள்வதற்காக தான் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், பராக்கிரமசாலி, அப்படிப்பட்ட ஒரு தேவன் நமக்கோடு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக. நாம் மாத்திரமல்ல, நம்மோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் அவர் சமாதானத்துக்கு உரிய உடன்படிக்கையை செய்திருக்கிறார் என்பதை நாம் பிள்ளைகளுக்கு நாம் அதை சொல்லி வளர்க்க வேண்டும். வியாதிகள் வரும் பொழுது நான் உன் பரிகாரி என்று சொல்லியிருக்கிறார், நானே உனக்கு சகாயம் செய்கிறவர் என்று வாக்களித்திருக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா, அவரை தவிர ஒருவரும் உன்னை மீட்டுக்கொள்ள முடியாது, உன்னை வழி நடத்த முடியாது என்பதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை நாம் அறிந்திருந்தோமானால் நம்மோடு அப்படி மறைந்து போவதல்ல, நாம் தலைமுறை தலைமுறை அவருடைய நாமத்தை சொல்லி வருகிற ஒரு சன்னதியாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அந்த உடன்படிக்கையில நிலைத்து இருக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையில நாம் நிலைத்திருந்தோமானால் நாம் வாழ்க்கையிலே சமாதானத்தை காண முடியும். அதற்காகவே அவர் சமாதானத்தின் உடன்படிக்கை நம்மோடு ஏற்படுத்தியிருக்கிறார். அது ஒருபொழுதும் நிலை பெறாமல் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ISAIAH 54:13 உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதா இருக்கும். அப்போ தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிக்கிற தேவன் உன் பிள்ளையினுடைய சமாதானம் பெரியதா இருக்க வேண்டுமானால் கர்த்தரிடத்தில் நீ போதிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உன்னை வழி நடத்துகிறாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு நாம் கர்த்தரோடு இணைந்து இருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அவருடைய சத்தியத்தை அறிந்திருக்க வேண்டும். அந்த சத்தியத்தின்படி நாம் நடக்க புரிந்திருக்க வேண்டும். அப்போ அந்த புரிதல் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தோமானால், பெற்றோராகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு இவைகள் எல்லாம் சொல்லி வளர்க்க வேண்டும். நம் வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் கிருபை நிமித்தம் நாம் நடத்தப்பட்டிருப்போம், சாட்சிகள் இருந்திருக்கும். எல்லாவற்றையும் நம் பிள்ளைகளுக்கும் அதை பகிர்ந்து சொல்ல வேண்டும். கர்த்தர் எப்படிப்பட்டவர், எந்த சூழ்நிலை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட நிறைய குடும்பங்கள் கண்ணீர் கஷ்டங்கள் இருக்கும் பொழுது நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அநேகரை விடுதலை செய்திருக்கிறார். சமாதானமற்று ஆங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நிலையான இடத்தை கொடுத்திருக்கிறார். சமாதானத்தை கட்டளையிட்டு அவர்களை அவருடைய வாழ்க்கை செவ்வைப்படுத்தியிருப்பதெல்லாம் நாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்போ நம்முடைய வாழ்க்கை பிள்ளைகளுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுது பிள்ளைகளும் கர்த்தரிடத்திலே அவர்கள் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் என்ன கற்றுக்கொள்வாய் அப்படி என்று பார்த்தோம்னால், நீதியின் பாதையில் நடப்பதற்கு அவர் வழிகளை செவ்வையாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தான் வேதம் நமக்கு பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. வழிகளுக்கு அவர் தீபமாக இருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் உட்கொள்ள வேண்டும். அப்போ அதன்படி நடக்க அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ பெற்றோராகிய நாம் அதனுடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு அதன்படி நடந்தோமானால் நிச்சயமாக நம் பிள்ளைகளுக்கு அந்த சமாதானம் உண்டாயிருக்கும். அப்போ அதுக்கு தான் அவர் சொல்ற உடன்படிக்கையின் சமாதானம் அது நம்மை விட்டு விலகாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்களாய் நம் பிள்ளைகள் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும். எனவே நாம் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லி வளர்க்க வேண்டும். கர்த்தர் யார், எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் அந்த எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்தாரோ அதே போல இன்றும் நம்முடைய பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள், கஷ்டங்கள்லேருந்து கடந்து அப்படி கூட்டி கொண்டு வருகிறார் அல்லவா, ஜீவனை காத்துக்கொள்கிறார் அல்லவா. அப்போ அதை நாம் புரிந்து கொண்டோமானால் அதை நாம் பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். எத்தனை பாடுகள், சில காரியங்கள் நமக்கு தெரியாமலே தவறு நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு வழியில் அது கடன் பட்டிருப்போம், இல்லை வேலை ஸ்தலத்தில் நெருக்கங்கள் வந்திருக்கலாம், அதில் ஒரு போராட்டத்தில் மாட்டி கொண்டிருப்போம், நம்ம அறியாமல் சிக்கியிருக்கலாம். இவைகளிலிருந்து கர்த்தர் விடுதலை செய்வதற்காக நாம் போராடி ஜெபித்திருப்போம். கர்த்தர் அதிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கியிருப்பார். அநேக பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவித்து காத்திருப்பார். இவைகளெல்லாம் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதத்தில் உள்ள அதிசயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், அற்புதங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், எச்சரிக்கையாக நடக்க வேண்டிய கட்டளைகளையும் நாம் அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவைகளை நாம் கற்றுக் கொடுத்தோமானால் பிள்ளைகள் அதில் நிலைத்திருக்கும் பொழுது அவருடைய சமாதானம் பெரியதாக இருக்கும். எனவே இந்த மனது உருகிற கர்த்தர் நமக்கு இந்த காரியத்தை சொல்கிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்னுடைய உடன்படிக்கையின் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமல் இருக்கும் என்று அந்த மாதத்திலே வாக்களித்திருக்கிறார். அப்போ மனது உருகிற தேவன், அப்போ இயேசு கிறிஸ்து மனது உருகிற தேவன். அவர் வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது அநேக இடங்களிலே திரளான ஜனங்கள் அவர்கள் மந்தை, அதாவது மேய்ப்பன் இல்லாத மந்தை சிதறிட்டு போகும் பொழுது கூட மனது உருகி அவர்களுக்காக அவர் வேண்டிக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். அதுபோல அந்த குருடருடைய கண்களை தொட்டு சுகப்படுத்தினார். காரணம் அது ஒரு மன உருக்கத்தை அங்கே பார்க்க முடிகிறது. அதே போல வியாதிசர்களை சுத்தமாக்கினார். அதுவும் அவருடைய மன உருக்கத்தினாலே அவர்களை சுத்தமாக்கினதை நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இயேசுதான் சொல்கிறார், பரலோகம் மிக சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது என்பதை உணர்த்தி அநேக இடங்களிலே அவர் பிரசங்கம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவர் மனது உருகி நம்மை சுகப்படுத்துவது ஒன்றே ஒன்றுதான். அது இந்த பூமியிலே வாழும் நாட்களிலே நீ வேதனையோடு வாழ்வது தேவ சித்தம் அல்ல. அவர் உன்னை விடுதலை ஆக்கி சுகப்படுத்தி கர்த்தர் யார் என்பதை புரிந்து அவருடைய வழிகளை செவ்வைப்படுத்தி அந்த நீதியிலே நடக்கும் பொழுது நீதிமான் ஒருபொழுதும் அவன் தள்ளாடி விழுவதும் இல்லை, அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி அவன் வாழும் பொழுது அவன் நிச்சயமாய் பரலோக ராஜ்யத்திலே அவன் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து மனது உருகி நம்மை சுகப்படுத்துகிறார். அப்போ இங்கே படுகிற பாடு அது போதுமானது அல்ல. அங்கிருந்து உன்னை விடுதலை ஆக்குகிறார் என்றால் உன்னை சாட்சியாய் நிலைநிறுத்தி உன்னை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போவதற்காக தான். அதற்காகவே அவர் பிரயாசப்பட்டு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு மனது உருகி சொல்கிற காரியம் என்னவென்றால், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்னுடைய உடன்படிக்கை சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று வாக்களித்திருக்கிறார். எனவே இந்த மாதத்தின் முதல் நாள் நாம் இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை தொடுவாராக. இந்த மாதம் முழுவதும் அவர் நம் மன உருக்கத்தை கேட்டு நம்முடைய நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி வழி நடத்துவாராக. என்னுடைய இணைந்து ஜெபிங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல் இம்மட்டும் நடத்தின எபினேசர் நீர் இனி மேலும் நடத்துவீராக. அது மாத்திரமல்லப்பா, உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர், சமாதானத்துக்குரிய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர். அது முற்றிலும் நிறைவேற்றும் நாள் வரைக்கும் அப்பா நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை தருவீராக. எங்கள் பிள்ளைகள் சமாதானமாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். மனது குறுகி எங்களை தொட்டு சுகப்படுத்துகிற தேவன் எங்களுக்காக அப்பா பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அப்பா எங்களோடு கூட இருந்து நாங்கள் இடராதபடி வழி நடத்துகிற நல்ல தகப்பன், என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் மனதுருகி தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வேதத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுது அநேகர் மீது உங்களுடைய மன உருக்கத்தை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். நீர் மன உருக்கத்தோடு அநேகரை நீர் தொட்டு சுகப்படுத்தியிருக்கிறீர். வியாதியாக இருந்தவர்களை எழுந்து நடக்க செய்திருக்கிறீர். பார்வையற்றவர்கள் பார்வை காணத்தக்க கிருபை செய்திருக்கிறீர். மரித்து போனவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறீர். இதெல்லாம் நாங்கள் வேதத்தில் பார்க்கும் பொழுது அந்த மன உருக்கத்தை நாங்கள் பார்க்கிறோம். மந்தையில் அப்பா மேய்ப்பன் இல்லாததுனால மந்தை சிதறி போகும் பொழுது கூட நீர் மனதுருக்கத்தோடு அவர்களை கூட்டு சேர்த்த தேவன் அப்பா. ஆமாப்பா, உம்முடைய ரத்தம் சிந்தி சபையை கட்டி எழுப்பினவர் நீர். இன்று அப்பா ஆடுகளெல்லாம் சிதறுண்டு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மந்தை மேய்ப்பர் இல்லாத ஆடுகளாய் நிற்கிறோம். கர்த்தர் நீர் இறங்குவீராக. இந்த மாதத்தில் அப்பா எங்கள் மீது உம்முடைய கிருபை இருப்பதாக, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைத்திருப்பதாக, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய விசேஷ அபிஷேகம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். வியாதிகள் சுகமாகட்டும். பில்லி சூனியம் ஏவல் அஸ்த கிரிகள் அந்தகார வல்லமைகள் அப்பா இருளின் ஆதிக்கங்களை இயேசுவின் நாமத்தில் கட்டி அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. எந்த வல்லமைகளும் அப்பா பிள்ளைகளை தொடாதபடி நிர்மூலமாக்கி போடுவேராக. யார் யார் இருளின் ஆதிக்கத்தினால கெட்டப்பட்டு அப்பா வேதனையில் இருக்கிறார்களோ அவர்களுடைய அப்பா அந்த கெட்டுகள் அறுக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தம் காதில் தொனிக்கும் பொழுதே அநேகருடைய கெட்டுகள் அறுக்கப்படுவதாக. யார் யார் இந்த செய்தியை கேட்டு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய மன வேதனையை கர்த்தர் நீர் அறிவீர். மன உருக்கத்தோடு அவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக, தொடுவேராக, விடுதலை கொடுப்பேராக. போராட்டத்தின் கிரியைகள் அழியும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தின் நிமித்தமாக ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். 7 மாதம் பாதுகாத்த நல்ல தகப்பன், இந்த 8ஆம் மாதம் முதல் நாளில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முடியும் வரைக்கும் கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவர் மீதும் இருப்பதாக. யார் யார் என்னென்ன மன துக்கத்தோடு இருக்கிறார்களோ, மன வேதனையோடு இருக்கிறார்களோ அவர் மீது உம்முடைய மன உருக்கத்தினுடைய வல்லமை இறங்கி விடுதலையாக்கி சுகப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் உண்டு பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அப்பா ஒவ்வொருவரையும் தொடுவேராக. சிறியோர் முதல் முதியோர் வரையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அநேக சாட்சிகள் உண்டாகத்தக்க கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி அப்பா நிலைநிறுத்துவேராக. அப்பா என்னென்ன வியாதிகள் அவர்களை 7 மாதம் பாடுகளுக்கு உட்படுத்தினதோ, யாரெல்லாம் படுக்கையில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மருத்துவர் மனையில் அப்பா உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார்களோ, எல்லோருடைய அப்பா நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாய், அப்பா மரண கெட்டுகள் உடையும்படியாய், வியாதியிலிருந்து சுகம் உண்டாகும்படியாய், யார் யாருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்பா விசேஷ வல்லமை இந்த இடத்துல இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
எங்கெங்கெல்லாம் அப்பா அந்த செய்தியை கேட்கிறார்களோ அங்கெல்லாம் அற்புதங்கள் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும். இன்றும் இயேசு ஜீவிக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். உம்முடைய அன்பு வெளிப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய இரத்தத்தினாலே விடுதலை கொடுப்பேராக, சுகத்தை கொடுப்பேராக, ஆரோக்கியம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். அநேகர் சாட்சிகளை சொல்லி வருகிறீர்கள். நீங்கள் சாட்சிகளை இன்னும் பகிர்ந்து கொள்ளலாம். அதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஜெபிக்க வேண்டுமானால் ஜெப விண்ணப்பங்களுக்காகவும் அந்த எண்ணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபித்துக் கொள்வார்கள். உங்கள் சாட்சிகள் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.